வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்றத நம்புகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான செக்மெண்ட் தான் அடங்கியிருக்குது. லாஸ்ட் வீக் ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம செத்ரோலினா Bronson Reed and Bron Breakker அவனுங்க பார்த்தீங்கன்னா தாக்குதல் நடத்திட்டானுங்க. அதுவும் எதிர்பாராத திடீர் தாக்குதலை வந்து நம்ம செத்ரோலினுக்கு வந்து பண்ணி விட்டானுங்க. செத்ரோலின் பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஜுரியாக இருக்கிறான். அந்த முக்கியத்துவமாக வச்சுக்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ராவ் வந்து ஸ்டார்ட் ஆகிருது. ராவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Vision team Bronson Reed and Bron Breakker with ஹெல Paul Heyman அவங்களோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே டீம் வருது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Raw general manager Adam Pearce இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Bronson Reed and Bron Breakker நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நம்ம செத்ரோலின் வந்து தாக்கிட்டீங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஹோமில் இருக்கிறான், இன்ஜுரி ஆகிட்டான், அவன் எப்போ வருவான்றதே தெரியாது. அப்புறம் வந்து பிரான் பிரேக்கர்கிட்ட பார்த்தீங்கன்னா நீ வச்சிருக்கிற பெல்ட் வந்து உன்னுடைய திறமைக்கானது கிடையாது, நீ வாங்கினது கிடையாது. ஸோ அந்த பெல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணு அப்படின்ட்டு நம்ம பிரான் பிரேக்கர்கிட்ட வந்து கேட்குறான். அதுக்கு வந்து பிரான் பிரேக்கர் வந்து பிரான் பிரேக்கர்கிட்ட ஆக்சுவலாக வந்து அவன் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் இல்லாத மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் மேனேஜர் வந்து கேட்டிருப்பாரு. அதை தான் பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கர் வந்து ஹைலைட் பண்ணுவான். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட் வேணும், நீ வந்து கேட்ட விதமே சரியில்லை, என்னை வந்து மரியாதையோட கேளு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் மேனேஜர் ஆடம் பிரீஸ் வந்து மரியாதையோட நம்ம பிரான் பிரேக்கர்கிட்ட கேட்பார். பட் அவன் வந்து இது இன்னும் பத்தலை, இன்னும் நீ வந்து கனிவாக தாழ்ந்து கெஞ்சி என்கிட்ட கேளு, அப்புறம் நான் தருவேன் அப்படின்வான். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம Adam Pearce respectively please give me the hand over the title அப்படின்ட்டு ரொம்ப கெஞ்சி கேட்பார் பிரான் பிரேக்கர்கிட்ட. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவன் வந்து பெல்ட்டவே கொடுக்கலான்னு நோக்கும்போது அங்கே வந்து பால் ஹேமன்ட்ட கொடுத்துருவான். பால் ஹேமன் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடம் பிரீஸ் கிட்ட பெல்ட்டை கொடுப்பாரு. ஸோ ஆடம் பிரீஸ் வந்து thank you அப்படின்ட்டு ரொம்ப கோபமாக வந்து அங்கேருந்து கிளம்பிடுவான். அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம பால் ஹேமன் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா செத்ரோலினை எங்கள் டீம் எதுக்கு அட்டாக் பண்ணுச்சு அப்படின்ற ஒரு டைட்டிலை மையமாக வச்சு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ செத்ரோலினுடைய தலைமை வந்து சரியில்லை, அவன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை எல்லாருமே தாழ்வாக நினச்சிக்கிட்டு இருந்தான், அவனுக்கு கீழே தான் நாங்கள்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவன் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தான். அது வந்து எங்கள் டீமுக்கு பிடிக்கல, அதனால தான் பார்த்தீங்கன்னா அவனை நாங்கள் அட்டாக் பண்ணிட்டோம். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அவன் வந்து தலைமை ஆள்றதுக்கு ஒரு தகுதியான ஆளே இல்லை, அவன் வந்து ஒரு பொட்டநாயி அப்படின்றலாம் அவன் வந்து கேள்வி பண்ணிடுறாரு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே வந்து ஒரு தரமான ரெஸ்லருக்கு தான் வாய்ஸ்மேனாக இருப்பேன். நான் ப்ராக் லெஸ்னருக்கு இருந்திருக்கிறேன், ரோமன் ரெயின்ஸுக்கு இருந்திருக்கேன். அவங்கெல்லாம் நல்ல ஃபார்மில் இருக்கும்போது தான் அவங்க கூட இருந்திருக்கேன். அவங்களுடைய ஃபார்மை வந்து இழக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் அவங்களுக்கு துரோகம் செய்துட்டு வேறவங்க கூட நான் ஜாயின் பண்ணிக்கிருவேன். அப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் செத்ரோலினையும் இப்போ பண்ணியிருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஃபியூச்சர் ஆஃப் ரெசல்மேனியா இந்த Bronson Reed and Bron Breakker அவனுங்களை தான் இப்போ வந்து எனக்கு தெரியுது. அவனுங்களை தான் பார்த்தீங்கன்னா இந்த வருங்கால டபிள்யூ டபிள்யூ ரெசல்மேனியா அப்படின்ட்டு அவங்கள புகழ்ந்து தள்ளிட்டு நான் இனிமேல் வந்து அவங்க கூட தான் பயணிக்க போகிறேன் அப்படின்றத அங்கே பால் ஹேமன் வந்து அழுத்தம் தழுத்தமாக சொல்லிடுறாரு. நன்றி நண்பர்களே, இந்த ஒரு செக்மெண்ட்டில் இதுதான் நடந்திருந்தது. வீடியோவுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.